அதிமுகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து இந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்வது என்பது அண்ணன் தளபதி அவர்களுக்கு மிகவும் இலகுவான ஒரு செயல். ஆனால் அண்ணன் தளபதி அவர்களுடைய தேர்தல் வியூகத்தை தயவு கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். 1977 நாட்டுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் நாட்டை காப்பாற்ற, ஜனநாயகத்தை காப்பாற்ற அகில இந்திய அளவிலே ஒரு வியூகத்தை அமைத்தார். அப்போது ஜனதா என்கிற ஒரு கூட்டணி உருவானது. அதுல என்ன பெரிய வேடிக்கை என்றால், அந்த ஜனதா கூட்டணியிலே அப்போது ஜனசங்கம் இருந்தது. இந்த பாரதிய ஜனதா என்பது அப்போது ஜனசங்கம். 1977 பாரதிய ஜனதா கட்சிக்கு பேர் வந்து ஜனசங்கம். பிறகுதான் அது பாரதிய ஜனதா என்று மாறியது, ஜனதா உடைஞ்ச பிறகு. அப்போது இந்த ஜனதா கூட்டணியிலே இருந்த ஒரு கட்சி ஜனசங்கம். அது இன்றைக்கு பாரதிய ஜனதாவாக ஒரு பாசிச அமைப்பாக வலுப்பெற்றுவிட்டது. இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய அன்பு வாரிசு, அரசியல் வாரிசு, தந்தை பெரியாரின் மடியில் வளர்ந்தவர், பேரறிஞர் அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் பாசறையில் வளர்ந்தவர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த வாரிசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே இன்றைக்கு அவர் எடுத்திருக்கிற இந்த வியூகம் தேசிய அளவிலான தேர்தல் வியூகம். 2 வருஷத்துக்கு முன்பிருந்து அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, rahul gandhi கரத்தை பிடித்துக் கொண்டு மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், உத்தவ் தாக்கரே, தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், இடதுசாரி கட்சி தலைவர்கள் டி ராஜா, சீதாராம் யெச்சூரி, இப்படி அகில இந்திய அளவிலான தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு தேசிய அளவிலான தேர்தல் வியூகத்தை ஏன் அமைத்தார்? இந்த ஒரு கேள்வி நீங்க சிந்திச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி சண்டை போட்டுட்டு அரசியல் பண்ணிட்டு போயிடலாம், அப்படி இல்லை. ஏன்னா இந்த அரசு, பாசிச பாஜக அரசு 10 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டையே குட்டிச்சுவராக்கி விட்டார்கள். அமெரிக்கா கண்டிக்கிறது, ஜெர்மனி கண்டிக்கிறது, உலக நாடுகளின் ஐக்கிய நாடுகளின் பேரவை கண்டிக்கிறது. நாடு எங்கோ போகிறது என்று. அவருடைய நண்பர்கள் அதானியும் அம்பானியும் தான் இன்றைக்கு உலக பணக்காரர்களின் வரிசையிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். எந்த நாட்டுக்கு போனாலும் அதானிக்காக ஒப்பந்தம் போறார், அம்பானிக்காக ஒப்பந்தம் போறார், நம்முடைய நலன்களுக்காக. ஆகவே இந்த பாசிச பாஜக அரசை விரட்ட வேண்டும். அந்த ஒரே ஒரு நோக்கம்தான் rahul gandhi யும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் கைகோர்த்து அகில இந்திய அளவிலே india கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த ஒரே காரணத்திற்காகத்தான் thirumavalavan அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை இறுக பற்றி நிற்கிறான்.
அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். ஜனநாயகத்திற்கு ஆபத்து, ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கு modi யை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த, rahul gandhi யின் கரத்தை வலுப்படுத்த, india கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நானே 40 தொகுதிகளில் இருக்கிறேன் என்றார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அப்படின்றால் சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர். thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சிதம்பரத்தின் வேட்பாளர். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.